சொல்றது என்ன நீ கேட்காட்டி சொல்லிட்டா 1000 ரூபாய் கம்மியா கொடுப்பா.
இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா Kundarapalli வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுக்கு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கன்றுகளா இருக்கட்டும், பெரிய பெரிய காளைங்க, ஸோ பெரிய பெரிய மாடுங்க எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்கு அப்படியே வந்து சந்தைகளோட போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா இருக்கு பாருங்க இந்த கன்று. எவ்வளவு சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். எவ்வளோ நான் சொல்றா?
வாங்கின இதே எவ்வளோண்ணா?
18.5.
நீ வாங்கிட்டு வந்ததா என்ன?
18.5 வந்து சொல்றாங்க.
வேணாம் வேணாம். ஏய் பார்த்து சொல்லலாம்.
ஒரு வருஷம் தானே இருக்குதா? ஒரு வருஷம் ஒரு வருஷம் இல்லை, ஒரு மாசம் கம்மி தான்.
இங்க வந்து ஒரு பெரிய கிடாரி இருக்கு. பல்லு போட்டிருக்க நன்றி கேட்டு பார்ப்போம். பல்லு வச்சுச்சானா? பல்லு போடலாம். இன்னும் பல்லு போட கிடையாது. நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. எவ்வளோ சொல்லிக்கிறீங்களா? 40.
40.
ஒரு 40 சொல்கிறாங்க. பல்லு போட கிடையாது. பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவங்க விலை அந்த விலை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க. காளைக்கன்று நல்லா வந்து ஹைட்டாக தெரியுது. இன்னும் அங்கே வந்து நிறைய வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் வளர்ப்பு கன்றுங்க தான். காளைக்கன்று, பொட்டைக்கன்று எல்லாமே வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க இங்கே. பாருங்க, நல்லா ஹைட்டு லென்த் எப்படி இருக்குது பாருங்க. ரன்னிங் கண்ணெல்லாம் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாம், Kundarapalli சந்தைக்கு. நிறைய பேர் இங்கேருந்து வாங்கிட்டு போய் நிறைய கன்றுங்க பாஸ் ஆகிருக்கு.
இங்கே வந்து ஒரு கன்று வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
யாரு கூட ஒரே
நல்லா இருக்கு கிடாரி பொட்டை கன்று.
நான் என்ன சொல்றேன்,
எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல,
ஒரே பேசி
ஆகர் சொல் சாமி.
அட சொல்றது என்ன, நீ கேட்காட்டி சொல்லிட்டா 1000 ரூபாய் கம்மியா கூடப்பா. திருப்பி நியாயமா நீ கேளு, 10 ரூபாய் கேளுன்னு சொல்ற பொருள் வெளியே நான் உன்னை கண்ணு கட்டி ஏமாத்தி கை விட்டு பேசுறேன்.
எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு ஆனால் கிடாரி லைட்டாக இருக்கு.
ஒரே பேசி இது 30க்கே கேட்காத மாடு.
அவ்வளோ வாங்கிட்டு மானாகுது அவ்வளோ போய்
இது இப்பதான் காட்டுல இருந்து பார்த்தாங்கன்னா முன்ன ஒரு 10 நாள் தான் ஆச்சு. இது இங்க அதுக்கு மோசம் வந்து இப்போ முன்ன போய் செடி பண்ணிக்கு
காட்டுறது இதில் ஓட்டு பார்த்துறாங்களோ? இது கண்டியில் விட்டு போயிடுமா இது?
போதான் நடந்து கூட போட்டான்.
ஆ அதுதான் நடந்தான் போவேன்.
இருக்கிறதுக்கு சொல்லிக்கிறேன். நீ ஒரே ஆளு, நானே சொல்றேன், உனக்கு நீ கேட்ட நான் கோவப்படல, சரியா?
அது சரி, நடந்தான் போவேன்.
ஆ
போன ஓரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஏய்
ஏதோ அப்படி கீழே 20,000 பண்ணாப்பா.
30க்கே கேட்காத மாடு.
கேட்டு நகர கேட்டு பாரு பார்க்குறப்ப
எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது?
இது வேப்பன் பள்ளிண்ணா.
வேன்பள்ளிக்கு அந்த சைடு?
வேப்பன் பள்ளினா எங்க மச்சான் அங்க இருக்கிறாரு.
ஆ
நான் எங்க ஊரெல்லாம் அங்க நாட்டமல்லி பக்கம்.
ஆ
அவர் அங்க இருக்கிறாரு, அங்கிருந்து ஏற்றி வந்தாங்க.
நாரும் பக்கம் என்ன ஒரு நீங்க
நம்மளாம் விட முடியாதுக்கே அப்படின்னாரு.
சொன்னா அண்ணா சொல்லுற
ஏய் எல்லா தலைவரும் ஆனா சொல்லிட்டு ஓப்பன 30க்கே கேட்காத மாடு, 30க்கே கேட்காதங்கிற.
மேலே சொல்ல வேணாம். ஆடா காட்டு போட 30 கேட்பேன்.
இல்ல இல்ல இல்ல, மேல மேல் மேல் பாட்டு தலைவர மேல் பாட்டு பாயினாரியா?
இப்படியெல்லாம் பேசக்கூடாதுண்ணா. பாரு, யாரும் பொறுப்பு தான் கண்ணு. எதுக்கு மேல் பாட்டு பாரு.
ஓ, 39 சொல்லியிருக்காங்க. இதை 39 40 சொல்லி 1000 ரூபாய் குறைச்சாங்க. ஆ அப்படியே உள்ளே போவோம் வாங்க. நம்ம எல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆ பெரிய இது என்ன தம்பி பல்லு? பல் வேற ஆளுங்கள் தான். சரி சரி. எவ்வளோ ரேட்டு? 50 சொல்லியிருக்காங்களா? சரி சரி. ஸோ பல்லு என்னன்னு தெரியல, ரேட்டு 50 சொல்லியிருக்காங்களாம். நல்லா இருக்கு பாருங்க, பெரிய எருது பிடிச்சி நின்று இருக்காங்க. எவ்வளோ சொல்கிறாங்க பார்ப்போம்.
மாடு வாங்க மேய்ச்சி நிற்க.
அவ்வளோதான். பல்லு
பல்லு 2லேருந்து 4.
ரெண்டு பல்லு இப்போ 4 மணிக்குதா? 4 பல்லும் நல்லா பெரியதா இருக்கு. எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா?
60 ரூபா.
60.
இங்கே வந்து ஒரு காளைக்கன்று இருக்கு பாருங்க, நல்லா உடம்புல இருக்கு, நல்லா ஒயிட்டு, நல்லா உடம்பு. எவ்வளோ சொல்லியிருக்காங்க கேட்டு பார்ப்போம்.
உள்ள போட்டோம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? சொல்லிக்கிறேண்ணா, இது எவ்வளோ சொல்லியிருக்க?
சாமி இது 27,000 சொன்னேன்.
ஆ, 27. வந்து ஒரு ஜோடி இருக்கு பாருங்க, காளை நல்லா சைலண்டாக நின்றுட்டு இருக்கு.
ఇచ్చేది 85 90 చెప్పుని ఇచ్చేది చెప్పండి.
85.
60 లోపల మాట్లాడండి.
நல்லா வந்து பெரிய மாடாக இருக்கு. எந்த ஒரு சைடுன்னு தெரியல. எந்த ஊருதுண்ணா? சொல்ல ஏதாவது பண்டிகையில் போகிறதா இல்லை?
ஓரளவுக்கு
நல்லா இருக்கு, நல்லா அது மாடு தான், நல்லா பெரிய மாடாக இருக்கு. காளி தானா? காளியா சனியாக இருக்கா?
காலி தான்.
சூளகிரி மாடு. எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா? எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா?
45 சொல்லு.
40 சொல்லியிருக்கீங்க. சரி, நல்லா இருக்கு. விலை 45 சொல்லியிருக்காங்க. சனா கிடையாது, கன்று பிரிச்சிருக்காங்க போல். வாரம் வந்து ஒரு அளவுக்கு வந்து நிறைய வந்து மாடுங்களாக இருக்கட்டும் கன்றுங்களாக இருக்கட்டும் நிறைய வந்துருக்குங்க. போன வாரம் வரல நம்ம, அது முன்ன வாரம் கம்மியாக இருந்துச்சு. போன வாரம் கம்மியாக இருந்துச்சாட்டங்குது. இந்த வாரம் நிறைய வந்திருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இங்கே வந்து ஒரு கிடாரி வந்து இருக்கு பாருங்க, வளர்ப்பு கன்று கிடாரி. இது எத்தனை மாதம் ஆகும்ண்ணா? இது எத்தனை மாதம் ஆகுது? ஒரு வருஷம் ஆகுது. எந்த ஊருது? கவாப்பட்டி. போட்டிங்களா இல்லை கணக்கு கொடுத்து இருக்கு?
இன்னும் எதுவுமே போடல.
இன்னும் எதுவுமே போடல. சரி சரிண்ணா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
25.
25 சொல்லியிருக்கீங்க. பாய்ச்சலா?
பாய்ச்சல் எல்லாமே இருக்கும். பாய்ச்சல் ஓதை எல்லாமே இருக்கும்.
பாய்ச்சல். ஆ சரி சரிண்ணா. வேறு ரன்னிங் ஆகுமா?
ரன்னிங் ஆகும்.
ரன்னிங் ஆகும். சரி சரி. அது கிடாரி தான் பொட்டக்கன்று. 25 சொல்கிறாங்க. பாய்ச்சல் உதையெல்லாம் வந்து இருக்குது பாரு. பிடிச்சிருந்தாலே பாயுது சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசி ஏதோ வாங்கலாம். இந்த டேம் பக்கமா? சரி சரி. பார்க்குறதுனா பாருங்கள்.
இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். அந்தாட்ட வந்து ஒரு ஜோடி மாடு இருக்குது. இது வந்து கன்று. இதெல்லாம் பல் வச்சுச்சானா? இது ஏ பல் வச்சிருக்கா?
போடல இல்லையா?
பல்லு இல்லை. அதுவெல்லாம் என்ன பல்லுதான்?
அது ஆறு பல்ல.
6 பல்லு. ஏ ஏரியெல்லாம் ஓட்டுதா? எந்த ஊர்?
வண்டியெல்லாம் ஓடுது.
வண்டியெல்லாம் ஓட்டு. எந்த ஊர் தானா?
காமந்தொட்டி.
காமந்தொட்டி. சரி சரி சரி. வேப்பன்பள்ளிக்கு அந்த சைடா?
சூளகிரி.
சூளகிரி அந்த சைடு. ஆ சரி சரி சரிண்ணா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இந்த கிடாரு?
40 சொல்றேன்னா 35 வந்தா கொடு.
35 வந்தால் கொடுத்துருவீங்க. ஸோ காலை கண்ட ஒரு 35 வந்தால் கொடுத்துலான்றாங்க. அது வந்து வண்டி ஏறு எல்லாமே வந்து ஓட்டு தான் ஏறுது. அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
அது 80 சொல்றேண்ணா.
எவ்வளோ?
80.
80 சொல்லியிருக்கீங்க. சரி சரி சரி. ஜோடி வந்து அது 80. இது வந்து ஒரு 35 அந்த ரேஞ்ச் வந்து கொடுத்துலான்றாங்க. வண்டி ஏறலாம் வந்து ஓட்டுறது அந்த காலை. இங்கே பண்டைகளை போட்ட மாடு போல் எல்லாம் பெரிய தான் இருக்குது. அதாவது தெருவில் போட்டுருக்கிறதா நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து ஜோடி இருக்குது. ஒன்று பிடிச்சிட்டு போயிருக்காங்க பார்க்குறதுக்கு. ஒன்று மட்டும் இருக்குது. என்ன பல்லுனா?
ரெண்டு பேர்
2 பல்லு. எந்த ஊருது?
ரெண்டே பேர்.
தொட்டேப்பள்ளி. அதான் ஏறு பழகிட்டீங்களா? சரி சரி சரிண்ணா. சரி, ஜோடி ஏறுது தான். உள்ளே ஒன்று போயிருக்கு, பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒன்று மட்டும் இங்கே இருக்குது. அப்படியே பார்ப்போம் இந்த சைடு. வளர்ப்பு கன்றுங்களா இருக்குது பாருங்க, கிடாரிங்க. இதுங்களா எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். இது கொஞ்சம் நாளாக கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. ஸோ அந்தாட்டம் ஒரு சின்ன கன்று இருக்குது. அதெல்லாம் சொல்கிறேன், கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
21 சொல்கிறேன்.
21ஆ? 23. சரி சரி சரிண்ணா. இது சின்னதுன்னா காலக்கண்ணு 14.5.
14.5 சொன்னேன்.
ஸோ காலக்கண்ணு 14.5 சொல்கிறாங்க. பேசி ஏதோ அனுசரிச்சு வந்து எடுக்கலாம் வேணும்னால். ஸோ விலை சொல்லியிருக்காங்க, பேசினா அதை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து காலக்கன்று. இது நல்லா உடம்புல இருக்குது.
எத்தனை மாதம் ஆகுது இது?
எதுக்கு?
எத்தனை மாதம் ஆகுது?
ஆக 6 மாதம்.
6 மாதம். ஸோ ஒரு 6 மாதம் கன்றான், காளை கன்று தான். எவ்வளோ சொல்லிக்கிறீங்கன்னா?
நாங்கள் 26 சொன்னீங்க.
26.
23 கேட்டுக்கிறாங்க.
23 கேட்டாங்களா? எந்த ஊருது?
இங்கே சூளகிரி.
சூளகிரி. ஸோ சூளகிரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. விலை வந்து சொல்லி அதை பேச அனுப்பிச்சு வச்சு வந்து எடுக்கலாம். பண்ணுறது ஏன்னா ரன்னிங் நல்லா போகுதுன்றாங்க அந்த மாடு. சொன்னாங்க. எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா?
நாங்கள் 55 சொன்னோம்பா.
எவ்வளோ?
55.
55.
ஆ. ஐ.
நல்லா தான் இருக்குது மாடு. ரன்னிங்கும் போதுன்றாங்க, என்னன்னு தெரியல. எல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க தான் இருக்குங்க பாருங்க. இந்த வாரம் ஓரளவுக்கு வந்திருக்கு, பரவாயில்ல. போன வாரம் வந்து கம்மியாக இருந்துச்சு போல, 2 வாரமாக எல்லாம் சரியாக தான் இருக்குது பாருங்க. உள்ள ஒவ்வொன்றும் இங்கே இருக்கிறது, அந்த சென்டரில் இருக்கிறது, அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது, எல்லாம் ஒவ்வொன்றும் எப்படி பார்க்குது பாருங்க. பார்த்துட்டே இருக்கு.
కదప్పా.
గ్యారంటీగా ఇస్తాం పండుగ పో.
పండుగ మేము చూసేస్తే పో. మేము పండుగ మేమంతా పాడు వాడు ఎత్తుకోపోయి అమ్మేది ఇట్లా.
ఇంకేం చేస్తావు? ఇంకేం చేస్తావు? చెప్పిన అమ్మేస్తారా?
ఓ బాగా సంతలో తీసుకుపోయి అమ్మేది.
சின்ன கொம்பு. ஏன்னா பல்லு அது 2 பல்லா?
ఒళ్ళు రెండు. ஆமா. ఉండరాదు పొద్దు முன்னாடி ஏழை இதான் இங்க ரெண்டு சேவை கிட்டு போய் இங்க எங்க இருக்கிறா? என்ன பிடிச்சா போட்டு 72 கேட்டுக்கிறோம்.
72 கேட்டியா?
72 கேட்டுக்கிறோம்.
ஏதோ பண்டிகை மாடா எப்படி?
பண்டிகை மாடு தான்.
பண்டிகை மாடு தான்.
ஆமாம்.
சரி சரி சரி.
எடுத்துக்கிட்டியா? போடணும் சார். எங்க அந்த காட்டுப்பா.
நிறைய வளர்ப்புன்றதான் தெரியுதுங்க. அருமையாக இருக்குங்க ஒவ்வொரு கன்றுமே. வர்ற மாதிரி தான் தாராளமாக வாங்க. வளர்ப்பு கன்றெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஒன்று இல்லைன்னா இன்னொன்று பார்த்துக்கலாம், நிறைய வரும்.
உண்மையா பார்த்து ரக்கு டக்கல் தேங்கிறா.
ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு, காளைக்கன்று தான், உடம்பு இருக்கு. எவ்வளோ சொல்லிக்கிறீங்கண்ணா? 22. அது கருப்பு கலர் இருக்கு. இது வந்து 25 சொல்லியிருக்காங்க. பேசினா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அது ஜோடியாக இருக்கு. எந்த ஊருதுண்ணா? அம்மனேரி. எல்லாம் எத்தனை, ஒரு வருஷம் மேலே ஆகுதா? பண்டிகையில் போட்டு இருக்கா இல்லை ஊரில் போட்டுறான்.
ஊர்ல மட்டும் தான், அம்மனேர்ல மட்டும்.
ரன்னிங் இல்லைண்ணா? ரெண்டுமே போதா? சரி சரி சரி. ரெண்டுமே போதா? ரெண்டுமே போதும். சரி சரி. ஸோ ஜோடியாக இருக்குது கிடாரி. ஏதாவது ஊர் பண்டிகை மட்டும் போட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வந்து போதும். அம்மனேரி இது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ ஜோடி? ஜோடி 65 சொல்லியிருக்கீங்க. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனேரியில் போய் பார்க்கலாம். நல்லா இருக்குது ரெண்டுமே உடம்புல. ஊர் பண்டிகை மட்டும் போட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு கன்று, காளைக்கன்று. வண்டிக்கிட்ட கட்டி வச்சுருக்காங்க. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கட்டி வச்சுருக்காங்க. இப்போதான் பிடிச்சிட்டு போகிறாங்க. எல்லாம் வந்து வாங்கி வண்டியில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. எப்படி பார்க்குது பாருங்க பார்வை. வாங்கிட்டு இருக்காங்க. யாரோ ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க.